கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய தேமுதிக சார்பில் கேப்டன் முதலாம் ஆண்டு குரு பூஜை மற்றும் அன்னதானம் வேட்டியம்பட்டியில் நடைபெற்றது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் தேமுதிக மற்றும் பொதுமக்கள் சார்பில் நினைவஞ்சலி கூட்டங்கள் மற்றும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய தேமுதிக சார்பில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு குரு பூஜை மற்றும் அன்னதானம் வேட்டியப்பட்டியில் நடைபெற்றது. காமராஜ் நகர் கிளைக்கழக செயலாளர் இளவரசன் வரவேற்புரை ஆற்றிய இந்த நிகழ்ச்சிக்கு கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய தேமுதிக செயலாளர் முருகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நினைவு அஞ்சலி கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர் மாவட்ட கழக செயலாளர் KR Chinnaraj, மாவட்ட கழக துணை செயலாளர் வேடியப்பன், செயற்குழு உறுப்பினர் லட்சுமணன், ஒன்றிய அவைத்தலைவர் பார் கோவிந்தன், மேற்கு ஒன்றிய செயலாளர் வஜ்ரவேல் ஆகியோர் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தினார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியின் போது நகர அவைத்தலைவர் சங்கர், மாவட்ட துணை செயலாளர் எல் முருகன், மாவட்ட துணை செயலாளர் சிவகாமி பாலசுப்ரமணியம், கேப்டன் மன்ற ஒன்றிய செயலாளர் மலர் வல்லரசு, காவிரிப்பட்டினம் ஒன்றிய பொருளாளர் கனகன், துணை செயலாளர் அதிரடி பிரபு, ஆட்டோ மாதையன், மாவட்ட அணி நிர்வாகி ஆட்டோ வேலு, பொதுக்குழு உறுப்பினர் குமார், வேட்டியம்பட்டி கிளை செயலாளர் சுரேஷ் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். நினைவு அஞ்சலியை தொடர்ந்து அன்னதானமும் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.